ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் இந்த பிரசங்க பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த 5 மாதங்களாக ஜீவனும் தீர்க்காயுசும் என்ற தலைப்பில் வெளியிட்ட இந்த தேவனுடைய வார்த்தைகள், பிரசங்கங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாகவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் இருந்தது என்று சொல்லி என்னிடத்துல சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆனால் இன்றையிலிருந்து அன்பும் பரிசுத்தமும் என்ற புதிய தலைப்பில் தேவ வார்த்தைகளை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த ஒரு சாக்கியத்துக்காக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். தொடர்ந்து இந்த ஊழியம் நடக்கும்படியா உங்களுடைய ஜெபங்கள் எனக்கு அதிகமாக தேவை இருக்கிறபடியால் உங்கள் ஜெப நேரங்களிலே என்னை நினைத்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். தேவன் என்று சொல்லும்போது அவருக்குள் ஆழமான சுபாவங்கள், தன்மைகள் உண்டு. அவைகள் வித்தியாசமான சுபாவங்களும் வித்தியாசமான தன்மைகளும் இருந்தாலும் அவைகளில் மிகவும் பிரதானமானவைகள் அவருடைய அன்பு, அவருடைய பரிசுத்தம் என்று சொல்லி வேதாகமத்தில் ஆழமாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்புக்கும் தேவனுடைய பரிசுத்தத்துக்கும் நெருங்கிய தொடர்பு, ஒற்றுமை, ஒழுங்கு நிரம்பி இருக்கிறது. நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்ட அல்லது மனுகுலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தில எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வசனங்களும் தேவனுடைய அன்பு நிரப்பப்பட்டிருக்கிறது, அவருடைய பரிசுத்தம் நிரப்பப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு முழுவதும் வாசித்து பார்த்தால் தேவன் அவருடைய ஜனங்களோடு அன்போடு பழகினார், பரிசுத்தத்தை வெளிப்படுத்தினார். அந்த பரிசுத்தத்துக்கு என்னெல்லாம் கற்பனைகள் கை கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். புதிய ஏற்பாட்டிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் உலகத்துக்கு தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. இயேசுவினுடைய அந்த வாழ்க்கை வரலாறு, இயேசுவினுடைய உபதேசங்கள், இயேசு ஜனங்களோடு பழகுன அந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் தியானித்து பார்க்கும்போது அவருடைய அன்பு நிரம்பி இருந்தது, அவருடைய பரிசுத்தம் நிரம்பி இருந்தது என்று சொல்லி வேதாகமத்துல ஒவ்வொரு வசனமும் எழுதப்பட்டுள்ளது.
பரிசுத்த வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டில 12 அப்போஸ்தலர்கள் ஒரு அப்போஸ்தலன் யோவான், அவன் எழுதின புத்தகங்கள் 1 யோவான் 5 அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது தேவனுடைய அன்பு அதுல நிரம்பி இருப்பதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே சமயத்துல மூத்த சீஷர் பேதுரு தன்னுடைய புத்தகத்தில் எழுதும்போது தேவன் மகா பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லி அழகாக பதிவு செய்துள்ளார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல 2வது வசனத்துல வாசிக்கும் போது, முதல் 2 வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார் என்று ஒரு அழகான வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அது கூடுவாக நாம் தியானித்து வரும்போது இந்த உலகத்துல தேவன் என்னெல்லாம் படைத்து வைத்ததார், எப்படியெல்லாம் படைத்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. வானத்தை படைக்கும் போது அவர் சூரியனை படைத்தார், சந்திரனை படைத்தார், நட்சத்திரங்களை எல்லாம் படைத்தார். பூமியை படைக்கும் போது பூமியில் உள்ள சகலவித மிருகங்கள், சகலவித பிராணிகள், சகலவித ஜீவ ஜந்துக்கள், அழகான மரங்கள், அழகான செடிகள், கொடிகள், மலர்கள், காய்கறிகள், இப்படி எல்லாவற்றையும் அவர் தனித்தனியாக தம்முடைய வார்த்தையினால சிருஷ்டித்து வந்தார். எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி மனிதனுக்காக அழகான ஒரு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி பிறகு நன்றாக கவனிங்கள், அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் மனிதனை, முதல் மனிதனை படைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவரை போல மனிதன் இருக்க வேண்டும் என்று சொல்லி தம்முடைய அன்பையும் தம்முடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்தினார். முதல் மனிதன் ஆதாமை அவர் படைத்த போது வெளியே படைத்து அவனை அழைத்து கொண்டு வந்து ஏதேன் தோட்டத்துல வைத்தார் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி எல்லாம் குறையில்லாமல், ஒன்றும் குறையில்லை மனிதனுக்கு, எல்லாவற்றையும் படைத்து அவன் அழகாக உள்ள கொண்டு வந்து ஏதேன் தோட்டத்தை அவன் கையில கொடுக்கிறார். மட்டுமல்ல, அவனை சந்தோஷப்படுத்தும்படியாய் அவனுக்கு ஏற்ற துணையாகிய ஏவாளை கூட படைத்து கொடுக்கிறார். குறையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்று சொல்லலாம். அவ்வளவு சொத்துகளுக்கும் அவ்வளவு படைப்புகளுக்கும் யார் சொந்தக்காரன் என்று சொன்னால் ஆதாம். பெரிய கோடீஸ்வரன், பெரிய சீமான், எல்லாவற்றையும் அவன் அனுபவிக்கும்படியா அன்பினாலே படைத்து அவனை சந்தோஷப்படுத்தி அவனிடத்துல ஒப்பு கொடுத்தார். வேதாகமத்தை வாசித்து பார்க்கும்போது அவன் ஏதேன் தோட்டத்துல தேவனுக்கு எப்பொழுதெல்லாம் கீழ்ப்படிந்து ஒழுங்கா நடந்தானோ, ஏதேன் தோட்டம் முழுவதும் ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம். அந்த ஏதேன் தோட்டத்துல கசப்பு கிடையாது, அந்த ஏதேன் தோட்டத்துல வெறுப்பு கிடையாது, அந்த ஏதேன் தோட்டத்துல பகைகள் கிடையாது. ஏதேன் தோட்டம் தேவனுடைய தோட்டமா இருந்தபடியால் தேவனுடைய அன்பும் தேவனுடைய பரிசுத்தமும் நிரம்பி இருந்தது. ஆனால் இது கடந்து போக கடந்து போக வேதாகமத்தை தியானித்து பார்க்கும்போது ஆதாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, அவன் தேவனுடைய வசனத்துக்கு செவி சாய்க்கவில்லை, அவன் தேவனுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கவில்லை. மாறாக தன் மனைவியோடு சேர்ந்து இருவரும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுது மனிதன் மனுஷி தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய அன்பையும் அவமதித்து கீழ்ப்படியாமல் பாவம் செய்தார்களோ அன்றிலிருந்து ஏதேன் தோட்டத்துல கசப்பு கடந்து வந்தது, ஏதேன் தோட்டத்துல பகை கடந்து வந்தது, ஏதேன் தோட்டத்துல வெறுப்பு கடந்து வந்தது. ஏதேன் தோட்டம் அது இருளாய் மாறிவிட்டது. காரணம் மனிதனுடைய பாவம். சுத்தமாய் பரிசுத்தமாய் அன்பு நிறைந்த ஏதேன் தோட்டம் அது மனிதனால் கரைப்பட்டு விட்டு எல்லாவற்றையும் இழந்து போனவனாய் ஆதாமும் ஏவாளும் காணப்பட்டார்கள். பிரியமானவர்களே, அதிகமாய் தியானித்து பார்க்கும்போது அந்த ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை வைத்திருந்தார். அந்த வாழ்க்கை அன்பும் பரிசுத்தமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அதுக்காகத்தான் தேவன் ஒவ்வொரு நாளும் வந்து ஆதாமோடு பழகினார், ஏவாளோடு பழகினார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. என்றைக்கு அவர்கள் பாவம் செய்தார்களோ, என்றைக்கு அவர்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்தார்களோ, தேவன் அவர்களை விட்டு விலகினார். அவர்கள் தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் இழந்து போனார்கள். தேவனுடைய ஐக்கியத்தை இழந்து போனார்கள். தேவனுடைய பரிசுத்தமான பிரசன்னத்தை இழந்து போனார்கள். தேவன் துக்கப்பட்டார். ஆனால் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். பாவம் செய்த மனிதன், பாவம் செய்த மனுஷி அதே ஏதேன் தோட்டத்துக்குள்ள வைக்க கர்த்தருக்கு விருப்பமில்லை. அவர்கள் எந்த கையினால அழகாக அவர்களை அழைத்து கொண்டு வந்தாரோ அதே கையினாலே அவர்கள் இருவரும் பிடித்து கொண்டு ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே விட்டு அவர்களை துரத்தி விட்டார் என்று வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இது மிகவும் துக்ககரமான ஒரு சம்பவம் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கலாம், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கலாம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கலாம், நல்ல வரங்களை பெற்ற பிள்ளைகளாய் இருக்கலாம், தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவர்களாய் இருக்கலாம். ஆனாலும் ஜாக்கிரதையாய் இருங்கள். ஆதாமும் ஏவாளும் எப்பொழுது தேவனுடைய அன்பையும் பரிசுத்தத்தையும் அவமதித்தார்களோ அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தை நான் அவமதிக்கும் போது உலக காரியங்களுக்காக, மற்றவர்களுடைய அன்புக்காக, அல்லது மற்றவர்களுடைய ஐக்கியத்துக்காக, அல்லது இந்த உலகத்தில் நான் ஏதாவது கனம் பெற வேண்டும், ஸ்தானம் பெற வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட காரியத்துக்காக தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் நீங்கள் உதறி தள்ளிவிடாதபடி, அவமதிக்காதபடி எச்சரிக்கையாருங்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் செய்வீர்களானால் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டது போல பரிசுத்த தேவன் உங்களை சபையிலிருந்து துரத்தி விடுவார், அல்லது தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து துரத்தி விடுவார். எல்லாவற்றையும் இழந்து போனவர்களை காணப்படுவீர்கள். வரப்போகிற நாட்களில தேவனுடைய அன்பு, தேவனுடைய பரிசுத்தம் அது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அதிசயமானது என்பதை குறித்து உங்களோடு பேச போகிறேன். அதற்காக ஆயத்தப்படுங்க, இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கண்களை மூடுவீரானால் ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்காக ஜெபம் செய்வேன். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில கூட ராஜா, அன்பும் பரிசுத்தமும் என்ற இந்த தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய ஆழமான தன்மைகள், ஆழமான சுபாவங்களை உங்களுடைய ஜனங்களோடு பேச விரும்பி ஆவியானவர் கொடுத்திருக்கிற இந்த பாரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்பை ருசி பார்த்திருக்கலாம், பரிசுத்தத்தை ருசி பார்த்திருக்கலாம். ஆனால் ஒருவேளை அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே ஆதாமை போல ஏவாளை போல தடுமாறி போயிருக்கலாம் ஏசப்பா. அவருடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்தம் குறைந்து போயிருக்கலாம், அல்லது தேவனுடைய அன்பு குறைந்து போயிருக்கலாம். மகா இரக்கமுள்ள தேவன் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரப்போகிற நாட்களில தேவனுடைய அன்பு என்பது என்ன, தேவனுடைய பரிசுத்தம் என்பது என்ன என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளும்படியா, ஆழமான சத்தியத்துக்குள்ள இவர்களை நடத்தும்படியா ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே செவிசாய்க்கக்கூடிய அந்த கிருபை கொடுக்கும்படியா ஆண்டவர் இருதயத்தில் உம்முடைய வசனங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளுக்கு முதலிடம் கொடுத்து இந்த செய்திகளை இவர்கள் கேட்கும்படியா இந்த பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். குடும்பங்களில தேவனுடைய அன்பு நிரம்பி இருக்கட்டும் ஐயா. கணவன் மனைவி பிள்ளைகள் மத்தியில தேவனுடைய அன்பு நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே. குடும்பங்களிலே பரிசுத்தம் நிரம்பி இருக்கட்டும் அப்பா. இந்த உலகத்துல அன்பு பரிசுத்தம் என்ற வார்த்தை பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததப்பா. அதைத்தான் மனிதன் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் புதிய திருப்புமுனை கொண்டு வாங்க. இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு புதிய திருப்தியை கொண்டு வாங்கப்பா. ஆண்டவர் எல்லா கசப்புகள் வெறுப்புகளை எடுத்து போடுங்கப்பா. இந்த காலகட்டத்துல ஆண்டவர் எங்கு பார்த்தாலும் வெறுப்புகள், ஊழியக்காரர்கள் மத்தியிலே, விசுவாசிகள் மத்தியிலே, குடும்பங்களிலே எங்கு பார்த்தாலும் கசப்புகளும் ஆண்டவரே கண்ணிகளும் நிரம்பி இருக்கிற இந்த காலத்துல தேவனோட அன்பு ஒருவரை நிரப்பும் போது என்ன நடக்கும், அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளை கேட்க ஆயத்தப்படுத்துங்கப்பா. இவர்களெல்லாம் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். துதி கன மகிமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.